இனி நெல்லிக்காய் இப்படி சாப்பிட்டு பாருங்க, சுகர் பிரச்சனையே வராது. நெல்லிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி இந்த செய்திக்குறிப்பில் பார்க்கலாம். குளிர்காலத்தில் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை பெறுவதில் பல்வேறு ஆரோக்கியமான உணவுகள் உள்ளன. குறிப்பாக குளிர்காலத்தில் நீரிழிவு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட நெல்லிக்காய் பெரிதும் உதவுகிறது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஆயுர்வேதத்தில் ஆம்லா பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட சிறந்த பழமாகும். இது பழங்காலத்தில் நீண்ட ஆயுளை ஊக்குவிக்கிறது. இவை செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை குணப்படுத்துகிறது. நெல்லிக்காய் அற்புதமான ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சிறந்த பழமாகும். கூடுதலாக ஆம்லாவில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளன. இவை நாள் முழுவதும் உணவை நன்றாக செரிமானம் செய்ய உதவுகிறது. இதற்கு வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் பொடியை ஒரு கிளாஸ் நீரில் கலந்து குடித்து வரலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு உதவும் வகையில் நெல்லிக்காயை இனிப்பு மற்றும் காரமான சுவையில் செய்து ஆம்லா முரப்பா தயார் செய்யப்படுகிறது. இது வெல்லம் சிரபில் செய்யலாம். இது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. உணவுக்கு பிறகு அல்லது எந்த நேரத்தில் இனிப்பு சுவை மிக்க ஆம்லா மிட்டாயை எடுத்துக்கொள்ளலாம். இது ஆரோக்கியமான மற்றும் விருப்பமான தேர்வாக அமைகிறது. இதற்கு நெல்லிக்காயை துண்டுகளாக வெட்டி வெயிலில் தேன் அல்லது சர்க்கரை பாகு சேர்த்து காய வைக்க வேண்டும். இது போதுமான அளவு காய்ந்ததும் மிட்டாய்களாக தினமும் எடுத்துக்கொள்ளலாம். இது மிக எளிதாக செய்யக்கூடிய உணவாகும். ஆம்லா ஊறுகாயை சாதம் மற்றும் பராத்தா ரொட்டி போன்றவற்றுடன் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். சில பழங்களில் நெல்லிக்காய் கூழ் துண்டுகளை ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு எண்ணெய் சேர்த்து கருவேப்பிள்ளை, சிறிதளவு உப்பு, பச்சை மிளகாய் மற்றும் சீரகத்துடன் கலந்து ஊறுகாய் செய்யலாம். இது செரிமானத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். இவை நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி காய்ச்சல் ஏற்படுவதை குறைக்கிறது. மேலும் நெல்லிக்காய் உண்பது ஆஸ்துமாவை போக்குகிறது. கண்களின் ஆரோக்கியத்திற்கு மற்றும் முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த நெல்லிக்காய் பயன்படுத்தும் முறைகள் சிலவற்றை காணலாம். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் நெல்லிக்காயை பின்வரும் வழிகளில் எடுத்து கொள்வதன் மூலம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும்.
நெல்லிக்காயை குறைந்த வெப்பநிலை அளவில் உலர்த்தி அதை அரைத்து நெல்லிக்காய் பவுடர் தயார் செய்யலாம். சந்தையிலும் இந்த ஆம்லா பொடி விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் என நெல்லிக்காய் பொடியை தேன் அல்லது வெதுவெதுப்பான நீரில் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வரலாம். இதில் குரோமியம், தாமிரம், இரும்புச்சத்து, துத்தநாகம் போன்றவை நிறைந்துள்ளன. இவை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் ஆம்லாவில் உள்ள வைட்டமின் சி சத்துக்கள் மலச்சிக்கலை தடுக்கிறது. மேலே கூறப்பட்ட வழிகளில் நெல்லிக்காயை எடுத்துக்கொள்வதன் மூலம் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்கலாம். நன்றி.